இரத்த சுத்திகரிப்பு மூலம் தோல் நோய்களைத் தடுக்கவும் குணப்படுத்தவும். அலர்கான் மாத்திரை மற்றும் சிரப் தெளிவான, ஆரோக்கியமான சருமத்திற்கான மூலிகை கலவை. பயன்கள்: இரத்தத்தை சுத்திகரிக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு, அரிப்பு எதிர்ப்பு, முகப்பரு, அரிக்கும் தோலழற்சி, தடிப்பு தோல் அழற்சியை எதிர்த்து போராடுகிறது, சருமத்தை சேதப்படுத்தும் நச்சுக்களை நடுநிலையாக்குகிறது. முக்கிய பொருட்கள்: மஞ்சிஸ்தாடி இரத்த சுத்திகரிப்பு, சரிவா தொற்றுகளை எதிர்த்து போராடுகிறது, பவால்சல் தோல் குணப்படுத்துதல், வேம்பு கிருமி நாசினிகள் மற்றும் பூஞ்சை காளான். அறிகுறிகள்: முகப்பரு வல்காரிஸ், பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தோல் தொற்றுகள், அரிக்கும் தோலழற்சி, அரிப்பு, அடோபிக் டெர்மடிடிஸ், சொரியாசிஸ் மற்றும் பியோடெர்மா, ஃபுருங்கிள்ஸ் மற்றும் கார்பன்கிள்ஸ். அளவு: மாத்திரை 1-2 டேப்கள், தினமும் 2-3 முறை, சிரப் 1-2 தேக்கரண்டி, தினமும் 3 முறை அல்லது பரிந்துரைக்கப்பட்டபடி. அலர்கான் அனைத்து தோல் பிரச்சனைகளுக்கும் சரியான பதில். Nirmaya Life Science Private Limited என்பது சான்றளிக்கப்பட்ட மூலிகை உற்பத்தி நிறுவனமாகும். சிறந்த தரம் மற்றும் மலிவு விலையில் தயாரிப்புகளுடன் சமூகத்தின் அனைத்து துறைகளிலும் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். நிர்மயா நம்புகிறது. சர்வே சாந்து நிராமயா.